ஓம் நமசிவாய. வணக்கம் அன்பர்களே. இன்றைய ஆன்மீக பதிவில் ராகு மற்றும் கேதுவை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை காண இருக்கிறோம். மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர் ராகு, பாம்பு தலையும் மனித உடலும் கொண்டவர் கேது. யார் இந்த ராகு கேது பகவான், இவர்களுக்கு என்ன ஆனது என்றும் இவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்றும் புராண கதை பற்றி பார்ப்போம். ஒரு முறை அமிர்தம் பருகினால் பலமும் மரணமில்லா வாழ்வும் கிடைக்கும் என்று தேவர்களும் அசுரர்களும் நம்பினர். இதனால் மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி பாற்கடலை கடைந்தனர். அவர்கள் நினைத்தது போலவே அமிர்தம் வெளிப்பட்டது. அந்த அமிர்தத்தை தேவர்களும் அசுரர்களும் சரிபாதியாக அருந்தலாம் என்று பேசிக்கொண்டனர். ஆனால் அசுரர்கள் அமிர்தத்தை அருந்தினால் அவர்களின் ஆட்டம் அதிகமாகும், அவர்களை யாராலும் அடக்க முடியாது, அதிகமான துன்பங்களை அனைவருக்கும் தருவார்கள் என்று தேவர்கள் எண்ணினர். இதனால் விஷ்ணு பகவானிடம் அசுரர்கள் அமிர்தத்தை அருந்தக்கூடாது என்று முறையிட்டனர். அதனை ஏற்று விஷ்ணு பகவான் மோகினி வேடமிட்டு வந்தார். மோகினியை பார்த்த அசுரர்கள் அவளது அழகில் மயங்கினர். மோகினியே அமிர்தத்தை அனைவருக்கும் வழங்கட்டும் என்று கூறினர். தன்வந்திரியிடம் அமிர்தத்தை வாங்கினாள் மோகினி. முதலில் தேவர்களுக்கும் பின்னர் அசுரர்களுக்கும் அமிர்தம் வழங்குவது என்று முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி தேவர்கள் ஒரு வரிசையிலும் அசுரர்கள் ஒரு வரிசையிலும் அமர்ந்திருந்தனர். தேவர்களுக்கு முதலில் அமிர்தம் வழங்கப்பட்டு வந்தது. கசியப மகரிஷியின் மகனான அசுரர் குலத்தைச் சேர்ந்த ஸ்வர்பானுவிற்கு மோகினியின் வருகையில் ஏதோ சதித்திட்டம் உள்ளது என்று தோன்றியது. இதனால் அமிர்தம் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் தேவர்கள் போல் மாறுவேடமிட்டு தேவர்கள் வரிசையில் வந்து அமர்ந்தார். இதனை சூரியனும் சந்திரனும் பார்த்துவிட்டனர். அவர்கள் இருவரும் மோகினியிடம் கூறினர். ஆனால் அதற்குள் மோகினி ஸ்வர்பானுவிற்கு அமிர்தம் வழங்கிவிட்டார். ஸ்வர்பானுவும் அருந்திவிட்டார். இதனால் கோபமடைந்த மோகினி ஸ்வர்பானுவின் தலையில் கமண்டலத்தால் ஓங்கி அடித்தார். ஸ்வர்பானுவின் தலை தனியாகவும் உடல் தனியாகவும் விழுந்தது. விதிமுறைகளை மீறிய காரணத்தால் அசுரர்களுக்கு அமிர்தம் வழங்கப்படவில்லை. அனைத்தையும் தேவர்களுக்கு வழங்கப்பட்டது. தங்களுக்கு அமிர்தம் கிடைக்காமல் போனதற்கு காரணம் ஸ்வர்பானுதான் என்று ஸ்வர்பானுவின் மீது கோபப்பட்டு அவரை தங்கள் குலத்திலிருந்து விலக்கி வைத்தனர் அசுரர்கள். தன்னுடைய நிலையை கூறி விஷ்ணு பகவானிடம் முறையிட்டார் ஸ்வர்பானு. இரு உடலாக கிடந்த ஸ்வர்பானு பிராயச்சம் செய்யும்படி கேட்டார். விஷ்ணு பகவான் பாம்பு உடலை கொடுத்து தலையுடன் பொருத்தினார். அதேபோல் பாம்பு தலையை மனித உடலுடன் பொருத்தினார். மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர் ராகு எனவும் பாம்பு தலையும் மனித உடலும் கொண்டவர் கேது எனவும் அழைக்கப்பட்டனர். இருவரும் நட்சத்திர மண்டலத்தின் எதிர் திசையில் சஞ்சரிக்கும்படி விஷ்ணு பகவான் அருள்பாலித்தார். ராகுவிற்கும் சந்திரனுக்கும் தங்களின் நிலைக்கு காரணமான சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது.
அதனால் ராகுவும் கேதுவும் தங்களின் இந்த நிலைக்கு காரணமான சூரிய சந்திரனை பழிவாங்க பிரம்மனிடம் பல காலம் கடும் தவம் இருந்து வரம் பெற்றனர். அதன்படி ஒரு ஆண்டில் நான்கு முறை சூரியன் மற்றும் சந்திரனின் பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை பிரம்மன் கொடுத்தார். இதுவே கிரகணம் எனப்படுகிறது. கிரகணத்தின் போது கருநிழல் படியும். இக்காரணத்தாலேயே பாம்பு சூரியனை விழுங்கும், சந்திரனை விழுங்கும் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்தனர். ராகு மற்றும் கேதுவை பற்றிய தகவல்கள் சுவாரஸ்யமானதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.